Guys, hello மக்களே, வணக்கம் வந்தால் நமஸ்காரம். Welcome to our channel Bojanam. இன்றைக்கி நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து ஆடி கிருத்திகைப்பா, ஞாயிற்றுக்கிழமை. ஸோ இன்றைக்கி வந்து ஆடி கிருத்திகை முருகனுக்கு எப்படி பண்ணாமல் இருக்கிறது, அதாவது நீங்கள் இந்த தம்ப்நெயிலேயே டைட்டிலேயே பார்த்துருப்பேர். இந்த பேரை கேட்ட உடனே எந்த கோயில் ஃபேமஸ்னு உங்களுக்கே தெரியும். இன்றைக்கி என்ன ஸ்வீட் பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா திருபாகம். திருபாகம் அப்படின்னாவே திருச்செந்தூர் முருகன் தான் ஞாபகத்துக்கு வரும். அதாவது இது வந்து திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடி அங்கெல்லாம் வந்து தீபாவளிக்கு வந்து இது வந்து திருபாகம் பண்ணுவா. அதே மாதிரி இது இந்த திருபாகம் வந்து எல்லா கோயிலையும் பிரம்மோத்சவத்தப்ப பண்ணுவா அப்படின்னு சொல்கிறா. ஸோ ஆனால் இது வந்து கந்தசஷ்டியும் போது சூரசம்ஹாரத்தும் போது திருச்செந்தூரில் வந்து திருபாகம் தான் பிரசாதமாக கொடுப்பா அப்படின்னு சொல்கிறா. அதே மாதிரி நம்ம திருச்செந்தூருக்கும் நம்மளோட குருநாதருக்கும் நிறையா வந்து இப்போ தான் கும்பாபிஷேகம் நடந்தது. ஆச்சாரியால் வந்துட்டு போனால் அந்த ஆச்சாரியாலோட ஸ்பீச்சை கேளுங்கோ கண்டிப்பாக. அதாவது நம்ம வந்து இப்போ இதெல்லாம் நான் பண்ணுறதே குருநாதரோட அனுகிரகமும் முருகனோட கிருப்பையும் தான். அதில் அப்படி தான் சொல்லியிருப்பார் ஆச்சாரியார். நம்ம வந்து ஒன்று ஒன்றும் வந்து நமக்கு சுவாமியை நம்ம வந்து பண்ணுறோம், நமக்கு எதுவுமே பலன் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் யோசிப்பா இல்லை. அப்படிலாம் யோசிக்காதீங்க, கண்டிப்பாக அதுக்கு பலன் உண்டு. சுவாமிக்கு எவ்வளோக்கு எவ்வளோ எந்த தெய்வத்தை பிடிச்சிருந்தாலும் நம்ம வந்து கொண்டு போய், ஆச்சாரியால் அதுதான் சொன்னார் அந்த இதில், நம்ம என்ன எடுத்துன்னு வந்தோம் என்ன எடுத்துன்னு போகிறதுக்கு ஒன்றுமே இல்லை. நம்மளோட வரப்போகிறது பாவ புண்ணியம் மட்டும்தான். நம்ம வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நல்லது பண்ணிட்டு, நான் வந்து எனக்கு எல்லாமே ஆச்சாரியால் அம்பாள் தான்ப்பா. இதை நிறைய பேர் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நம்ம சப்ஸ்கிரைபர் அத்தனை பேருக்குமே தெரியும். ஸோ இதில் இன்னொன்று என்னென்னா, இந்த முருகனுக்கும் எனக்கும் நிறைய ஒரு முன்னாடிலாம் ஒரு ஃபைட்டே இருந்தது. என்னடா சாமி, நான் வந்து சாமியோட இவ வந்து ஃபைட் பண்ணுறேன் அப்படிங்கிறாள். எனக்கு வந்து பகவானோட சில தெய்வங்களோட எனக்கு சண்டையை போடுவேன். நம்ம எப்படி மனுஷா கிட்ட மனுஷா பேசுகிறோமோ அது மாதிரி நான் அம்பாள்கிட்டையும் பேசுவேன், குருநாதர்கிட்டையும் பேசுவேன், எல்லாமே வந்து முருகன்கிட்டையும் பேசுவேன். முருகன் வந்து முன்னாடிலாம் பரமசிவன், அதுக்கப்புறம் இப்போ என்னோட அம்பாலும் ஆச்சாரியாலும் தான் எனக்கு எல்லாமே பிரதானம். ஹரியும் ஹரணுமா அம்பாலுமா முருகனா எல்லாமே எனக்கு வந்து குருநாதர் தான். ஆனால் இந்த முருகன் வந்து என்ன அப்படின்னு கேட்டேன்னா, எனக்கு வந்து ஒரு ஆடி கிருத்திகை அன்னைக்கு நான் கிராமத்தில் இருந்தப்போ மயில் மொட்டை மாடியில் நான் அந்த வீடியோ உங்களுக்கு கொடுக்குறேன்.
நம்ப மாட்டேன், அவ்வளோ ஒரு பாசிட்டிவிட்டி. ஸோ அந்த எண்ணங்கள், பகவான் வந்து எந்த ரூபத்தில் வேணால் வருவார்ப்பா. நம்மளோட பக்தியும் ஸ்ரத்தையும் தான் பகவான். எந்த தெய்வமாக இருக்கட்டும், நீங்கள் எந்த தெய்வத்தை வேணால் நீங்கள் இது பண்ணிக்கோங்க. அம்பாலாக இருக்கலாம், பெருமாளாக இருக்கலாம், சிவனாக இருக்கலாம், முருகனாக இருக்கலாம், ஆஞ்சநேயராக இருக்கலாம். பட் எந்த தெய்வத்தையும் ஸ்ரத்தையோட, அம்பாலையும் அந்த ஸ்ரத்தையோட நீங்கள் வந்து வேண்டின்றீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு பலன். ஸோ அங்கே ஆடி கிருத்திகை அன்னைக்கு நான் மாடிக்கு போகிறேன். நீ வந்து நான் பார்க்கும்போது தோகை விரிச்சுது, அதுக்கப்புறம் பண்ணிட்டு அப்போ அப்புறம் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். ஐயோ முருகா சப்ஸ்கிரைபர்லாம் பார்க்கணும், நீங்கள் வந்து காமிங்கோ அப்படிங்கப்போ காமிச்சுது, தோகையை விரிச்சு காமிச்சுது. ஸோ அந்த ஒரு பாசிட்டிவிட்டி. ஸோ அப்பையிலேருந்தே அந்த அப்போல்லாம் கூட எனக்கு தெரியல, அந்த முருகன் வந்து நம்மளோடையே டச்சில் இருந்துகிட்டே இருந்திருக்காரு என்னோட. இப்போ ரீசண்டாக முருகன் வந்து எனக்கு நிறைய மிராக்கள் பண்ணியிருக்கார். இந்த கிருத்திகை ஆட்டம், ஆடி கிருத்திகை ஆட்டம், கந்தசஷ்டி ஆட்டம், எது வேணால் எல்லா முருகனோட தினத்தில் வந்து நீங்கள் வந்து கந்தசஷ்டி படிக்கலாம். இப்போ வந்து சமீப காலமாக வேல்மாறல் வந்து ரொம்ப பிரசித்தமாக இருக்குது, வேல்மாறல். ஆனால் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, கந்தசஷ்டி, கந்தகுரு கவசம், கந்தகுரு கவசத்துக்கு கைமேல் பலன்பா. நான் அனுபவிச்சு நான் உங்களுக்கு சொல்கிறேன். டெய்லி கந்தகுரு கவசம் வந்து நீங்கள் வந்து படிங்கோ. நீங்கள் என்ன மனசில் நினச்சிட்டு ஸ்ரத்தையாக படிங்கோ, கண்டிப்பாக நடக்கும். நல்லா அது கைமேல் பலன். நான் வந்து கந்தசஷ்டியும் படிப்பேன், கந்தகுரு கவசம் படிப்பேன், டெய்லி படிப்பேன். ஸோ அது வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தது அந்த கந்தகுரு கவசம். அதாவது நம்பினாருக்கு தெய்வம் அப்படி சொல்லுவாள்ல. இந்த மாதிரி ஒரு நமக்கு ஒரு காரியம் நடக்கலை அப்படின்னா நம்ம எல்லாரும் சுவாமி என்ன அப்படின்னு நம்ம திட்டுறோம். நம்மளோட கர்மா, நம்மளோட இது, பகவானுக்கு வந்து எல்லாரும் ஒன்று தான். ஸோ அதனால் இந்த முருகர் தினத்தில் இன்றைக்கி ஆடி கிருத்திகை, இன்றைக்கி அதாவது இந்த மாதம் வந்து ஆடி கிருத்திகை வந்து ஆடி மாதம் 2 கிருத்திகை வருதுப்பா. நான் பார்த்தேன். ஆடிக்கு இன்னைக்கு அதாவது ஜூலை 20 ஒன்று, ஆகஸ்ட் 16 ஆடி கிருத்திகை வருது. ஸோ அது மாதிரி இந்த மாதம் வந்து 2 கிருத்திகை வருது. ஸோ இன்றைக்கி வந்து இந்த ஆடி கிருத்திகை அன்றைக்கி உங்களுக்கெல்லாம் திருபாகம் ஸ்வீட் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ஈஸி, ஒரு 15-20 மினிட்ஸில் வந்து நம்ம வந்து பண்ணிடலாம். ஆனால் இதுக்கு ரொம்ப பொறுமை வேணும், சிம்பிளாக தான் இருக்கணும். ஸோ இதை ஆடி கிருத்திகையாக இருக்கிறனால நம்ம வந்து நான் வந்து இந்த ஷட்கோண சரவண பவ விளக்கு இருக்குல்ல, அதையும் நெய் விளக்கு போடலாம் இன்னைக்கு முருகனுக்கு அப்படின்னு நினச்சி நான் அதையும் நான் எடுத்திருக்கேன். அது வந்து நீங்கள் வந்து பாருங்க, எல்லாமே உங்களுக்கு வரும். ஸோ இது வந்து நம்ம வந்து இப்போ திருபாகம் பார்க்கலாம், வாங்க பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். எல்லாமே ஒரு ஒரு கப்புப்பா. 1 கப்பு கடலை மாவு, 1 கப் நெய், 1 கப் முந்திரி பருப்பு. இந்த முந்திரி பருப்பை நான் உடச்சி பல்ஸில் ட்ரு ட்ரு அப்படின்னு மட்டும் பண்ணுவேன். ஏன்னா அதோட ஆயிலெலாம் வெளியில் வந்துட்டுனா நல்லா இருக்காது, அப்படி நர நரன்னு இருக்கணும். 1 கப் மில்க்கு, கொஞ்சம் குங்குமப்பூ, சர்க்கரை இதுதான் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க இதை பொடி பண்ணிவிட்டு நான் காமிக்கிறேன். பாருங்கள், முந்திரியை நல்லா உடச்சிட்டு இப்படி இது நர நரன்னு பொடியாக நறுக்கின்றோம். ரொம்ப அரைய விட்றாதீங்க, பல்ஸ் மோடில் டர் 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 அவ்வளோதான். அந்த மாதிரி தான் நம்ம பண்ணணும். இப்போ வந்து நம்ம எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு பாத்திரத்தை எடுத்து இந்த கடல மாவு 1 கப் கடல மாவு, இந்த 1 கப் முந்திரி பருப்பு, நல்லா கொஞ்சமாக இப்போ நெய் விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம அடுத்த இதுக்கு கலர கலர நெய் விட்டுக்கலாம். இது வந்து 1 டம்ளர் பால். இது எல்லாத்தையும் கட்டி இல்லாமல் இந்த சர்க்கரையும் போட்டுக்கிறேன். இது நல்லா விஸ்கு வச்சு நல்லா கலந்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். இந்த ஒரு கப்பில் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம கலரும்போது கொஞ்சம் வேணால் நெய் விட்டுக்கலாம். கட்டி இல்லாமல் முதல்ல நல்லா கலந்துக்கலாம். இந்த குங்குமப்பூவையும் போட்டுடலாம். குங்குமப்பூ ஆப்ஷனல், உங்கள்கிட்ட இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஒன்றும் இல்லை. இது வந்து நம்ம வந்து 1 கப்பு, அதாவது இதுக்கு கொஞ்சம் திருபாகத்துக்கு வந்து கொஞ்சம் கூடுதலாக நமக்கு வந்து சர்க்கரை வேணும். ஸோ அதனால் நான் வந்து 1.25 கப் எடுத்துக்கிறேன். நல்லா கலந்துக்கலாம், கட்டி இல்லாமல் கலந்துக்கலாம். முருகா ரொம்ப நன்னா வரணும், பகவானோட கிருப்பதான்ப்பா எல்லாமே. நம்ம இதெல்லாம் பண்ணுறதுக்கே அம்பாலும் அச்சாரியாலும் எனக்கு பிரேரணை கொடுக்குறா, நீ பண்ணு அப்படின்னு. நம்மளால் ஒன்றுமே இல்லைப்பா, நம்ம நினச்சாலாம் எதுவுமே இல்லை. பகவான் இல்லைன்னா நம்மளால் ஒரு கிஞ்சிட்டுக்குள்ள என்னால் ஒரு அடி கூட என்னால் எடுத்து வைக்க முடியாது. இப்போ நம்ம வந்து அடுப்பை வச்சுக்கலாம். பாருங்க, நல்லா கட்டி இல்லாமல் சூப்பராக வந்துருத்து. இப்போ நான் வந்து அடுப்பில் சிம்மிலேயே வச்சு வைக்கலாம். நம்ம வந்து சின்ன அடுப்பில் தான் வைக்கிறோம். இதை வந்து வச்சுட்டு நல்லா கைவிடாமல் கலரிண்டே இருக்கலாம். நல்லா கலரிக்கலாம். சிம்மிலே தான் இருக்குது அடுப்பு. நல்லா கலந்துக்கலாம். இது நல்லா இதானப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன்.
நம்ம வந்து 1 கப் எடுத்தோம்ல, இந்த இதையும் விட்டுக்கலாம். வேணும்னா கொஞ்சம் நம்ம அப்புறம் கூட விட்டுக்கலாம், நெய் வேணாலும் விட்டுக்கலாம், பார்த்துண்டு விட்டுக்கலாம். பட் ஆனால் இந்த ஒரு ஃபுல் 1 கப்பு எடுத்துட்டது அதுவே போதுமாக இருக்கும். பார்க்கலாம் பாருங்க, கை விடாமல் கலரிண்டே இருக்கணும். உங்களுக்கே தெரியும் அந்த இது வரும், அந்த பொலக் பொலக்குன்னு ஒட்டாமல் அப்படியே பொலக் பொலக்குன்னு வரும்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இன்னும் ஒரே ஒரு ஸ்பூன், 1 கப் நெய் விட்டுருக்கேன், போதும். எனக்கு ஒரு இதாக இருக்குது. ஸோ அதனால் நான் ஒரே ஒரு ஸ்பூன் நெய் விட போகிறேன். இது வந்து எக்ஸ்ட்ரா 1 கப் போதும். நான் வந்து கொஞ்சமாக ஒரே ஒரு ஸ்பூன் நெய் விட போகிறேன். நெய் விட்டுட்டேன். இதை நல்லா கலரின்னு இருக்கலாம். பாருங்கோ, பொலக் பொலக்குன்னு வருதுல்ல, இன்னும் ஒரு 2 மினிட்ஸ் இருக்கலாம். நல்லா வந்துருத்து பாருங்க. இன்னும் ஒரு 2 to 5 minutes இருக்கலாம். சிம்லேயே தான் இருக்குது, ஆரம்பத்துலேருந்து சிம்லேயே தான் இருக்குது. நான் அடுப்பை வந்து பெருசே பண்ணல, பெருசு பண்ணலாம் வீணாக போயிடும். ஸோ பாருங்க, அடிபொலி. முருகா சண்முகா வடிவேலா, எனக்கு ரொம்ப ஆசைப்பா திருச்செந்தூர் போகணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. பகவான் என்னை முருகர் வந்து என்னைக்கு திருச்செந்தூர் கூப்பிட போகிறாரோ தெரியல. அதெல்லாம் பகவான் நினச்சாதானே நம்ம போக முடியும். அதனால் எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது திருச்செந்தூர் போகணும் அப்படின்னு. பார்ப்போம். இந்த சிவபெருமான் அந்த 3 ஸ்தலம் போன மாதிரி திருச்செந்தூர் போய் நான் போனேன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அதில் ஒரு வீடியோ கண்டிப்பாக எடுக்கிறேன். பாருங்க, நல்லா எடுத்து நம்ம வந்து இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, பதக் பதக் பதக்குன்னு வரும், ஒட்டாமல் வருது பாருங்க. அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இது நல்லா ஒரு 2-3 தடவை அப்படியே கலரி விடலாம். இதுலேயே ஒரு அரை மணி நேரம் அப்படியே கொஞ்சம் ஆறட்டும். ஹாஃப் அன் ஹவர் அப்படியே ஆற விடுங்க. பாருங்க, சூப்பராக இருக்கும். நல்லா கலரிட்டு அதுலேயே ஒரு அரை மணி நேரம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்து பார்க்கலாம். பாருங்கோ, இப்போ இப்படி நல்லா கலரி இருக்கும்ல, இப்படி எடுத்து விடும்போது எப்படி விழுறது பாருங்க. இது வந்து இன்னும் ஆக ஆக இப்படி இப்படி பாருங்க, சூப்பராக இருக்குது. இது வந்து இன்னும் பண்ண ஆக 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 கெட்டியாயிடும் பாருங்க. இப்போயே கொஞ்சம் நல்லா கெட்டியாக இருக்க மாதிரி இருக்குல்ல.
இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து வேறு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். நம்ம வந்து அந்த இதை வந்து திருபாகத்தை வந்து நம்ம வந்து மாற்றி இதில் ஆற விடலாம். கொஞ்சம் நெய் விட்டுண்டு நெய் தொடச்சிக்கலாம். இப்போது அந்த திருபாகத்தை பாருங்க, சூப்பராக ஆயிடுத்துடா. ஃபுல்லாக விட்டுட்டு நான் காமிக்கிறேன். பண்ணியாச்சு. ஆறி எடுத்து சுவாமிக்கு நைவேத்தியமும் முருகனுக்கு வச்சு நம்ம பண்ணியாச்சு. வாங்க இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சூப்பராக இருக்கு பாருங்க. இப்போ வந்து நம்ம எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அடிபொலி. முருகா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அடிபொலியாட்டம் இருக்குது. சூப்பர். இதை பாருங்க, இப்படி இப்படி பண்ணி இப்படி உருட்டினா உருட்டை வரணும். இதுதான் சூப்பர். இதை பாருங்க, இப்படி உருட்டினா இப்படி தெரியறதா? சூப்பராக இருக்குப்பா. நல்ல பதமாக சர்க்கரை அந்த ஒரு கப் கொஞ்சம் கூட போடுங்க, கரெக்டாக இருக்கும். அந்த ஒரு கப்புக்கு நான் போட்ட அளவு சூப்பராக இருக்குது. திகட்டலை. உங்களுக்கு வந்து நெய்யும் எல்லாமே கரெக்டாக இருக்குது, எக்ஸலண்ட்டாக இருக்குது. எல்லாமே பகவானோட கிருப்பை மட்டுமே தான்ப்பா. முருகனோட அனுகிரகம் எல்லாருக்கும் இந்த ஆடி கிருத்திகைக்கு கிடைக்கட்டும். அதே மாதிரி இன்றைக்கி அதாவது ஞாயிற்றுக்கிழமை பண்ண முடியல அப்படின்னு நினைக்கிறவா நீங்கள் வந்து ஆகஸ்ட் 16 அன்றைக்கி பண்ணிக்கலாம். அன்றைக்கி வந்து அநேகமாக கிருஷ்ண ஜெயந்தியும் கோகுலாஷ்டமியும் ஆடி கிருத்திகையும் ரெண்டும் சேர்ந்து வருதுன்னு நான் நினைக்கிறேன். ஒரு மாதிரி பார்த்த மாதிரி ஞாபகம். இன்றைக்கி பண்ண முடியாதவா நீங்கள் அன்றைக்கி பண்ணிக்கோங்க. பட் எக்ஸலண்ட்டாக இருக்குது. ஒரு அதாவது என்ன சொல்கிறது, முருகனுக்கு ஒரு நமஸ்காரம், ஆச்சாரியா லம்பாலுக்கு ஒரு நமஸ்காரம். இதெல்லாம் வந்து பகவான் அனுகிரகத்தோட ஒன்று ஒன்றும் நான் வந்து ஒரு ஒரு ஸ்டெப்பும் பகவான் அனுகிரகத்தை மட்டுமே நான் வந்து வாழ்ந்துன்னு இருக்கேன்ப்பா. ஸோ இது வந்து நிஜமாவே ரொம்ப நன்னா இருக்குது. இதை வந்து நீங்கள் வந்து எந்த இப்போ நீங்கள் ஆடி வெள்ளிக்கு கூட இதை ஒரு நாள் ட்ரை பண்ணலாம். ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, இதை நான் எப்பயும் போல் நான் வந்து பிளேலிஸ்ட்டில் கொடுக்குறேன், நீங்கள் போய் பாருங்க. அந்த ரெண்டு வீடியோவும் நான் இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பாருங்க. ஸோ bojanam சேனலுக்கு லாட்ஸ் ஆஃப் லவ் கொடுக்குறேன். நிறையா ஓட்டி ஓட்டி பார்க்குறேன், நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்காமல் பார்க்குறேன். ஸோ நீங்கள் எல்லோரும் ஃபுல் வீடியோ பாருங்க. அப்போ தான் நான் என்னென்ன நடுவில் டிப்ஸ் ஏதாவது சொல்லியிருந்தா கூட உங்களுக்கு தெரியாது. ஃபுல்லாக பாருங்கோ தயவு செய்து. நீங்கள் பார்த்தோன்னே வீடியோ பார்த்தோன்னே ஒரு லைக் கொடுங்க. உங்களோட கமெண்ட்ஸும் உங்களோட ஒரு லைக்கும் உங்களோட ஒரு வியூஸும் தான் எங்களை மாதிரி ஒரு யூடியூபர்ஸ்க்கெல்லாம் வந்து இது வந்து எங்களோட ப்ரொஃபஷ்னலாக ஒரு எனக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட், ஒரு பேஷனோட ஒரு ப்ரொஃபஷ்னலாக இதெல்லாம் நான் வச்சுன்னு இருக்கேன். என்னால் முடிஞ்சது நான் வந்து கண்டிப்பாக நான் வந்து கொடுத்துன்னு இருக்கேன். ஸோ லாட்ஸ் ஆஃப் லவ் நீங்கள் கொடுக்குறீங்க, அதில் நோ டவுட் அட்டாலப்பா. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thank you guys, thank you so much.